வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு நீங்கள் அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சுப்பார்கள். இந்த உலகத்துல யார் சொன்னது நிறைவேறுமோ நிறைவேறாதோ அது எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள் நீங்கள் பிறப்பதற்கு முன்பாகவே இந்த உலகத்துல ஒரு ஐடியாவோடு உங்களை ஒரு ஆணாக அழகான ஒரு பெண்ணாக இந்த பூமியிலே கடவுள் பிறக்க வைத்திருக்கிறார். அப்ப பிறக்க வைத்திருக்கும் போது உங்க மேல இருக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நீங்கள் இந்த பூமியில பலுகி பெருகும்படியாக. ஆம், இந்த உலகத்தில் நீங்கள் ஆணாகிலும் பெண்ணாகிலும் உங்களில் மலடியா இருப்பதில்லை. அப்படின்னால் நீங்கள் செய்கிற வேலையா இருக்கட்டும், பிசினஸா இருக்கட்டும், ஊழியமா இருக்கட்டும், எந்த விதமான எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டா இருக்கட்டும், அடுத்தது ஒரு குடும்பமா இருக்கட்டும், அதுல பிறப்பு என்பது அதாவது மல்டிபிஷன் ஆகாம இருப்பதே கிடையாது. உற்பத்தி திறன் இல்லாம இருப்பதே கிடையாது. பலுகி பெருக பண்ணுகிற கர்த்தர் அப்படின்னால் பலுகி பெருகிற கர்த்தர் உங்க வாழ்க்கை அடுத்த லெவலுக்கு நேராக நகர்த்தி கொண்டு போக முடியாகத்தான் தேவன் விரும்புகிறார். அதனாலதான் கடவுள் அதுக்கு இடையில வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் போராட்டங்களை நீங்கள் எதிர்கொண்டு இருக்கலாம், சந்தித்து கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட சந்தித்து கொண்டிருக்கிற நேரத்துல நமக்குள்ள ஒரு வர ஒரு டவுட்டு, ஒரு சந்தேகம், ஒரு அவிவிசுவாசம், நம்பிக்கையற்ற வார்த்தை என்னன்னா, ஐயோ நம்மளோட வாழ்க்கையில தேவன் என்னென்ன சொன்னாரே, இதெல்லாம் நடக்கலையே, இதெல்லாம் வரலையேன்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு அவிவிசுவாசம் வரும். ஆனா அதுக்கு மாறாக தான் தேவன் சொல்றாரு, நம்பிக்கை ஊட்டும்படியாக நான் உனக்கு சொன்னதை செய்து முடிக்கிற வரைக்கும் உன்னை கைவிட மாட்டேன். அப்படின்னால் இப்போ வாழ்க்கையில கடந்து போகும்போது நீங்க நினைச்சதை விட வேற மாதிரி நடந்து கொண்டிருக்கலாம். நீங்க நினைச்சீங்க வாழ்க்கையில் நடக்கிறது ஒன்றாக இருக்கலாம். ஆனா உங்களுக்கு தேவன் என்ன சொன்னாரோ அதை செய்து முடிக்கிற வரைக்கும் அவர் உங்களை கைவிட மாட்டார். இந்த உலகம் கைவிட்டிருக்கலாம், நண்பர்களை கைவிட்டிருக்கலாம், உறவுகளை, சொந்த பந்தங்களை எல்லாரும் கைவிட்டிருக்கலாம். கர்த்தர் ஒரு நாள் உங்களை கைவிடாதவர். உங்களுக்கு சொன்னதை அப்படியே செய்து முடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அப்படி நிறைவேறும் போது என்ன நடக்குதுமா? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.